வணக்கம். ஒரு அழகான ஊர் இருந்தது. அந்த ஊர்ல இருந்த மக்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையினால அந்த ஊர் மக்கள் ரெண்டு பாகமா பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போ ரெண்டா பிரிஞ்சாங்க பாத்தீங்களா? அதுல ஒரு பாதி மக்கள் கிழக்கு பகுதியிலையும் இன்னொரு பாதி மக்கள் மேற்கு பகுதியிலையும் குடியேறுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்ச கூடாது அப்படிங்கிறதுக்காக நடுவுல ஒரு மதில் சுவரை கட்டிடுறாங்க. இப்போ என்னன்னா, கிழக்கு பகுதி மக்களுக்கு மேற்கு பகுதி மக்களை பிடிக்காது, மேற்கு பகுதி மக்களுக்கு கிழக்கு பகுதி மக்களை பிடிக்காது. இந்த கிழக்கு பகுதி மக்கள் என்ன பண்றாங்க, மேற்கு பகுதி மக்கள் மேல இருக்கிற வெறுப்புனால இவங்க ஊர்ல இருக்கிற குப்பையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் மதிலுக்கு அந்த பக்கமா மேற்கு பகுதியில கொட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ மேற்கு பகுதியில இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்க ஊர்ல இருக்கிற குப்பையை கொண்டு போய் அந்த பக்கம் கிழக்கு பகுதியில கொட்டுவாங்க அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அதுதாங்க இல்ல. அதுக்கு பதிலா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற மளிகை பொருள்களையும் உணவுப் பொருள்களையும் கொண்டு வந்து அது மதில் சுத்தி அடுக்கி வச்சாங்களாம். அந்த பொருள்களை எல்லாம் அடுக்கி வச்சுட்டு அந்த மதில் சுவர் மேல ஒரு வாசகத்தையும் எழுதி வச்சுட்டு போனாங்களாம். ஒவ்வொருவரும் தன்னிடம் என்ன இருக்கிறதோ அதையே கொடுப்பார்கள் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போறாங்க. இதை பார்த்த கிழக்கு பகுதி மக்கள் தலை குனிஞ்சு நின்னாங்களாம். நான் சொன்ன ஸ்டோரி என்னமோ ரொம்ப சின்னது தாங்க, ஆனா அதுல இருக்கிற கருத்து உங்களை நிறைய பேரை யோசிக்க வச்சிருக்கோம். நிறைய பேர் நம்மளுக்கு கெடுதல் செஞ்சிருப்பாங்க. செஞ்சிருந்தாலும் நம்ம நல்லதையே அவங்களுக்கு செய்யலாம். நம்ம செய்யற நல்ல விஷயங்களே அவங்கள ஒரு நாள் நம்ம முன்னாடி தலைகுனிய வைக்கும். அப்போ புரியும் அவங்களுக்கு நம்மளுடைய அன்பு தான் பெருசு அப்படிங்கிறது. நன்றி.